அண்மை செய்தி. நாகையிலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற நான்கு மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். நாகையில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற நான்கு மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மீனவர்களை தாக்கி இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்களை பறித்துச் சென்ற கொள்ளையர்கள். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இணைகிறார். பார்த்திபன், மீனவர்களில் கடற்கொள்ளையர்கள் தாக்கியிருக்கின்றனர் பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆற்காட்டுத்துறை பகுதியிலிருந்து சிவசங்கர் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் நான்கு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றிருக்கிறார்கள். சிவசங்கர், ராஜகோபால், தனசேகரன், செல்வகிருஷ்ணன் ஆகிய நான்கு பேரும் நேற்று மாலை கோடியக்கரைக்கும் தென்கிழக்கே கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கே வந்த நான்கு ஃபைபர் படகில் வந்த இலங்கை கடற்கொள்ளையர்கள் அவர்களை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அதில் ஒரு படகில் இருந்த நான்கு கொள்ளையர்கள் இந்த சிவசங்கர் படகில் ஏறி கம்பு மற்றும் கத்தியை காட்டி அவர்களை மிரட்டி தாக்கி இருக்கிறார்கள். பின்பு அந்த படகில் இருந்த இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான எழுநூறு கிலோ வலை, ஜிபிஎஸ் கருவி, செல்போன், டார்ச் உள்ளிட்ட பொருட்களையும் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். எடுத்து அவர்கள் படகில் ஏற்றிருக்கிறார்கள். அதே போல மீனவர்கள் அணிந்திருந்த கை செயின், மோதிரம் உள்ளிட்ட நகைகளையும் அவர்கள் பறித்து சென்றிருக்கிறார்கள். இதனை அடுத்து தாக்குதலுக்குள்ளான மீனவர்கள் இன்று அதிகாலை வேதாரண்யம் வந்து சேர்ந்தனர். அவர்கள் வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அதாவது இலங்கை இலங்கை கடற்படையினர் ஒரு பக்கம் மீனவர்களை கைது செய்யப்பட்டு வருகின்ற நிலையில கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் என்பது மீனவர்கள் மத்தியில் மிகுந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து தமிழக அரசு விரைவாக நடவடிக்கை எடுத்து இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் அந்த பகுதி மீனவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.
நாகை மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்கியது நடத்துதல் குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன்.